கருப்பாநதிக்கு வாங்க. உறவுகளுக்கு வணக்கம். நான் தென்காசி மாவட்டம் சொக்கம்பட்டி, சொக்கம்பட்டிக்கு மேற்க கருப்பான அணைக்கட்டு. இந்த அணைக்கட்டு பக்கத்தில் நாங்கள் இப்போ நின்றுக்கிட்டு இருக்கோம். பாருங்க, இந்த அணைக்கட்டு வந்து ஒரு இயற்கையான ரெண்டு மலைகளுக்கு இடையில, ரெண்டு மலை, மேற்கு மலை ஒன்று, கிழக்கு ஒரு மலையில் வந்து குறுக்க ஒரு கரையை கட்டி டேம் கட்டிருக்காங்க. நமக்கு வந்து இது வந்து இயற்கையாகவே அமைஞ்ச ஒரு கற்பாய நதி. இந்த டேம் இப்போ வந்து தண்ணி ஃபுல்லாயிருச்சு. கேரளாவில் மழை பெஞ்சதுன்னா இது ஃபுல்லாயிருச்சு. தண்ணி பாருங்கள் நிறைஞ்சு வெளியே வருது. இப்படிப்பட்ட அணையை நம்ம முன்னோர்கள் வந்து நமக்கு கொடுத்துருக்குறாங்க. அதை நம்ம எப்படி பாதுகாக்கணும் பாருங்க. எல்லாம் புல் வளைச்சு இது ஒரு இயற்கை இயற்கையாக அமைஞ்ச இந்த அணையை பாருங்க. ஒரு வாய்க்காலில் ஏதோ தண்ணி விழுகுது, வேலிகளும் புல்லுகளும் கல்லுகளும் ரொம்ப அலங்கோலத்தை பாருங்க. இதே கர்நாடகாவில் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா த தலைக்காவேரியை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அது எவ்வளோ நீட்டாக இருக்கும். அங்கே எவ்வளவு தங்கும் வசதிகள், அறைகள், குளிக்கிற இடங்கள் எல்லாம் எவ்வளோ ஒரு டூரிஸ்ட் பிளேஸ் ஆக்கியிருக்கான். ஆனால் தமிழ்நாட்டிலோட இப்போ இப்படி ஒரு மோசமான நிலைமையை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். பாருங்க பாருங்க, இந்த இடத்துல அழகாக ஒரு ஸ்விம்மிங் பூல் கட்டலாம், மக்கள் வந்து போகலாம். அவங்களுக்கு ஒரு டிக்கெட் ஏதாவது வாங்கி ஒரு டோக்கன் வாங்கிக்கிட்டு குளிக்க வச்சா அரசாங்கத்துக்கு வருமானம் இருக்கும், மக்களும் வந்து கொஞ்சம் சந்தோஷமா இருந்து போற. இந்த பாருங்க, இந்த டேம்ல தண்ணி கொள்ளளவு ஃபுல் கொள்ளளவு இருக்கு. ஆனா சரியான வாய்க்கால்கள் கிடையாது. தண்ணி போய் வயல்களுக்கு போற வாய்க்கால்கள் இங்கே கிடையாது. இங்கே பாருங்க, டேம் பக்கத்திலேயே பாருங்க எவ்வளவு அலங்கோலமா இருக்கு. தென்காசி மாவட்டத்துக்கு இது ஒரு நீர் ஆதாரம். தென்காசி மாவட்டத்துக்கு நமக்கு வந்து ஒரு ஒரு இயற்கை சுற்றுலா, சுற்றுலாவுக்கு வர்ற மாதிரி இங்கே வந்து போகலாம். ஆனால் இந்த அலங்கோலத்தை பார்க்கும்போது யார் வருவா? ஃபாரஸ்ட்டு கெடுபிடி வந்து மூணு செக் போஸ்ட் போட்டிருக்காங்க.
ரோடு வசதி கிடையாது. ஏதோ காட்டுக்குள்ளே ஏனோ தானோ ஒன்றை கட்டி விட்ருக்கான். இதை வச்சு விவசாயமும் செய்கிறதுக்கு அளவு இவங்க வாய்க்கால்கள், அந்த சிறு வாய்க்கால்கள், பெரிய வாய்க்கால்கள் கட்டுறதே இல்லை. ஏதோ அது வாட்டில் இயற்கையாக ஓடி போய் ஓடையில் எங்கேயோ போய் அது வாட்டில் மானாமரியமாக போயிருக்கு. தண்ணியை வேஸ்ட் பண்ணுறாங்க. என்னத்து என்ன இந்த அரசாங்கம் என்ன இதில் இப்படி பண்ணுறாங்க? தமிழ்நாட்டுடைய ஒவ்வொரு நீர் ஆதாரங்களையும் நில ஆதாரங்களையும் மலைகளையும் நமக்கு இந்த தமிழர்கள் வசிக்க வேண்டிய இடங்களெல்லாம் பாழாய்படுத்திக்கிட்டு வளங்களை எல்லாம் ஆப்பிரிக்கா கண்டத்தில் இழந்துட்டு இன்றைக்கி பிச்சை எடுக்கிற நிலைமைக்கு வந்திருக்கிறான். அவனால் தனிப்பட்ட முறையில் உணவு உற்பத்தி செய்ய முடியலை. பயிரிடுகிற இடங்களையும் வீடுகளையும் நம்ம காப்பாற்றினா தான் தமிழ்நாடு, தமிழ்நாட்டுடைய அடுத்த ஜெனரேஷன் நன்றாக இருக்கும் என்று தமிழர் நீதி கட்சி சார்பாக கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.